Gudiyatham அடுத்த சோலை நகரில் ஆடிப்பூரம் மற்றும் ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஐநூத்தி எட்டு நபர்கள் தீச்சட்டி ஊர்வலம் அதி விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த புத்தர் நகரில் ஆடிப்பூரம் மற்றும் ஆடி நான்காம் வெள்ளியை முன்னிட்டு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா மற்றும் ஆன்மீக நிகழ்வுகள் அதி விமர்சையாக நடைபெற்ற நிலையில் ஐநூத்தி எட்டு நபர்களின் தீச்சட்டி ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக சோலை நகரில் இருந்து பக்தர்கள் விரதம் இருந்து சுமார் ஐநூத்தி எட்டு நபர்கள் தீச்சட்டிகளை ஏந்தியவாறு சென்றனர். அப்போது மேளதாளங்கள் முழங்கவும் பக்தர்கள் அலகு குத்தியும் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொருட்டு ஊர்வலமாக சென்றனர். இதனைத் தொடர்ந்து புத்தர் நகரில் தீமிதி விழா நடைபெற்றது. மேலும் வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு முற்றிலும் புற்றுகள் நிறைந்த அம்மன் தலைக்கு ஆட்டும் காட்சி பக்தர்களிடையே கவனத்தை ஈர்த்தது. இதில் கோவில் நிர்வாகியும் ஊர் தலைவருமான செந்தில்குமார், தீனதயாளன், ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.